Maalu entertainment channel உங்களை அன்புடன் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறது. பறக்கும் பாவை திரைப்படத்தில் இடம்பெற்ற ஒரு காட்சியில் தனக்குள்ள பொறுப்பு என்ன என்பதை காஞ்சனாவிடம் விளக்கி கூறுவார் புரட்சி நடிகர்.
உங்ககிட்ட உண்மையை சொல்லிடுறேனே, அவங்க அப்பா என்கிட்ட சில பொறுப்புகளை ஒப்படைச்சிருக்காரு. அந்த கடமை தான் காரணம்.
அந்த கால திரைப்படங்களில் சின்ன சின்ன வசனங்கள் கூட மிகவும் இயல்பாகவே தோன்றுகிறது.
சாந்தா, போயிட்டு வரட்டுமா?
அப்படி சொல்லுங்க.
என்னம்மா மௌனமா இருக்க?
மௌனம்னா சம்மதம் அர்த்தமா?
படத்தின் இறுதி காட்சியில் வில்லன் நடிகர் குண்டுமணியை கத்தியால் குத்திவிட்டு நடிகை காஞ்சனா தப்பிச் செல்லும் காட்சியை பார்க்கும் ரசிகர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. காரணம், இரண்டாவது கதாநாயகியாக வரும் காஞ்சனா இறுதியில் வில்லியாக மாறியதை ரசிகர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை.
சாந்தா.
நன்றி, வணக்கம். Like, subscribe, comment, share and bell பட்டனை அழுத்துக.